வாக்கிங்கும் எக்ஸசைஸும் ஒன்றா? ஓரளவுக்கு ஒன்று தான். வாக்கிங் அப்படின்னும் போது நம்ம ஓவரால் ஹெல்த்தை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்காக வாக்கிங் போவோம். நமக்கு வந்து போதுமான அளவுக்கு டைம் இல்லை, என்னால் கொஞ்சம் எக்ஸசைஸ் தான் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வாக்கிங் வந்து ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸசைஸ் அப்படின்னும் பொழுது நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஒரு மசிலை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, நான் ஃபிட்டாக இருக்கணும், நான் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸசைஸ் வந்து போகலாம். வாக்கிங் பண்ணுறதுனால வெயிட் லாஸ் ஆகுமா? கண்டிப்பாக ஆகும். நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 30 to 45 minutes நம்ம வாக்கிங் பண்ணும்பொழுது நம்ம பாடியில வந்து கேலரிஸ் வந்து பேர்ன் ஆக ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து வெயிட் லாஸ் நடக்கும். வெறும் வாக்கிங் மட்டும் பத்தாது, நீங்க வந்து உங்களோட டயட்டுமே கொஞ்சம் சேஞ்ச் பண்ற மாதிரி இருக்கும். உங்க டயட் ப்ராப்பரா இருந்தா உங்க வாக்கிங் பண்ணும் பொழுது உங்க வெயிட் லாஸ்க்கு வந்து அது ஹெல்ப் பண்ணும். கார்டியாக் இஷ்யூ இருக்கவங்களுக்கு வாக்கிங் பண்ணணும்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நம்ம காலில் காஃப் மசில்னு ஒன்று இருக்கு. அதை வந்து நம்ம செகண்ட் ஹார்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காஃப் மசிலோட ஒர்க் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம காலை வந்து நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வச்சுக்கும். பிளஸ் சர்க்குலேஷனுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். இது நல்லா சர்க்குலேட் ஆகும்பொழுது நம்ம ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுக்காம பார்த்துக்கும். நம்ம வாக்கிங் பண்றதுனால மட்டுமே நமக்கு வெயிட் குறையுமான்னு கேட்டிங்கன்னா 50-50 தான். நம்ம அது கூட சேர்த்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் எக்ஸசைஸும் பண்ணணும். நம்மளோட டயட்டை வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும். அப்பதான் நமக்கு வந்து ரிசல்ட் தெரியும். வயசானவங்களுக்கு வாக்கிங் ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு பிபி இருக்கு, சுகர் இருக்கு, மூட்டு வலி இருக்கு அப்படின்னா நம்ம வாக்கிங் வந்து தாராளமா பண்ணலாம். ரொம்ப உடம்பு சரியில்லை, நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா நம்ம டாக்டர் அட்வைஸோட பண்ணலாம். நிறைய பேருக்கு எந்த டைம்ல வாக்கிங் பண்றது அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். வாக்கிங் அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து டைமிங்லாம் வந்து தேவையில்லை, கன்சிஸ்டன்சி முக்கியம். நீங்க ரெகுலரா வாக்கிங்லாம் வந்து போகணும். அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது போகணும். இப்போ நீங்க மார்னிங் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா நீங்க அந்த டே ஃபுல்லாவே கொஞ்சம் ரெஃப்ரெஷ்டாவே ஃபீல் பண்ணுவீங்க. இதே நீங்க ஈவினிங் வாக்கிங் பண்றீங்க அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லா இருக்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து குறையும். ஸோ நீங்க வாக்கிங் வந்து ரெகுலரா பண்ணலாம். கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியா சாப்பிடுங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க. Stay fit and stay healthy. Thank you.